வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா தாறுமாறாக தடலடியாக உயர்ந்து புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இது எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு, ஏன் உயர்ந்திருக்குங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 149ஆம், 10 கிராம் 1490ஆம், ஒரு கிலோ 1,49,000. இன்னைக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய், ஒரு கிலோவுக்கு 1000 மேற்கொண்டு விலை உயர்ந்து காணப்படுற விலை. 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 11,455ஆம், அரை பவுன் 46,820ஆம், சவரன் 91,640 அப்படிங்கிற வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படுது. 24 தங்கத்தோட விலை கடைசியாக வந்து அரை பவுனுக்கு 308 ரூபாய், சவரனுக்கு 616 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட இந்த வரலாற்று உச்சத்தில் காணப்படுற விலை. 22 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 10,500, அரை பவுன் 42,000, சவரன் விலை 84,000 ரூபாயாக காணப்படுறல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு 280 ரூபாயும் சவரனுக்கு 560 ரூபாய்ங்கிற ஏற்றத்தோட வரலாற்று உச்சத்தில் காணப்படுறது. இந்த உயர்வுக்கு முக்கியமான காரணம் அமெரிக்க டாலரின் மதிப்பு தாறுமாறாக உயர்ந்துட்டு இருக்கு. அது 89 ரூபாய் 90 ரூபாய் தொடுமோ அப்படிங்கிற அபாயம் நீடிக்கிறனால அமெரிக்க பங்குச்சந்தையும் சிறப்பாக செயல்படுறது வந்து அமெரிக்காவுக்கு சாதகமாக இருக்குது. இது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலைக்கு எதிராக அமைஞ்சிருக்கு. இப்போ.